ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ராஜஸ்தானில் உதய்பூர் மாவட்டத்தில் சேவாஷ்ரம் நகரின் மைய பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலின் பின்புற தோட்டத்தில் 18 நாகப்பாம்பு குட்டிகள் ஒரே நேரத்தில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த குட்டிகளோட அதோட தாயான பெரிய நாகப்பாம்பும் இருந்திருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஒரே நேரத்தில் இப்படி 18 நாகப்பாம்பு குட்டிகள் காண கிடைப்பது அபூர்வம். ஏனென்றால் நாகப்பாம்பு பொதுவாக குட்டிகளை பிடித்து சாப்பிடும் பழக்கம் கொண்டது. ஆனால் அபூர்வமாக இங்கு 18 குட்டிகளும் ஒரே இடத்தில் கிடைத்திருக்கு. முதல்ல இந்த ஹோட்டலோட தோட்டப்பகுதியிலிருந்து குப்பை குவியல் இருந்த இடத்திலிருந்து சிறிய நாகப்பாம்பு குட்டிகள் வெளியே வருவதை ஹோட்டல் ஊழியர்கள் கவனித்திருக்காங்க. உடனடியாக அவங்க வனவிலங்கு மீட்பு மையத்தை சேர்ந்த டாக்டர் சாமன் சிங் சௌஹானுக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. தகவல் கிடைத்ததும் அவர் அந்த இடத்திற்கு வந்து குப்பைகளை கவனமா அகற்றிய பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக நாகப்பாம்பு குட்டிகள் வெளியே வர தொடங்கியிருக்கு. கடைசியா பெரிய நாகப்பாம்பு உட்பட புதிதா குஞ்சு பொரித்த 18 நாகப்பாம்பு குட்டிகளும் வெளியே வந்திருக்கு. இந்த பாம்புகள் அனைத்தையும் பத்திரமா பாதுகாத்து வனப்பகுதியில விடப்பட்டிருக்கு. இந்த நாகப்பாம்புகளை பொறுத்த வரைக்கும் வழக்கமா ஒரே நேரத்துல 12ல இருந்து 20 முட்டைகள் வரைக்கும் இடும். இந்த ஹோட்டல் தோட்டத்துல காணப்பட்ட பாம்பு குஞ்சுகள் சில நாட்களுக்கு முன்னாலதான் குஞ்சு பொரித்ததா தெரிய வந்திருக்கு. பொதுவா நாகப்பாம்புகள் தங்களுடைய குட்டிகளையே சாப்பிடும். இருந்தாலும் இந்த ஹோட்டல் வளாகத்துல அந்த பெரிய தாய் நாகப்பாம்பு எல்லா குட்டிகளையும் பாதுகாத்து வளர்த்து வந்தது போல் தெரியுது என சொல்லப்படுது.